உமதன்பம் நம்பி வந்தேன், கிருபை நிறைசுவே, உமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறைசுவே, உமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. இளைப்பாறுதல் தரும் தேவா, களைத்தோரை தேற்றிடுவே. சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாயங்கு தங்கிடுவேன். சிலுவை நிழல் எந்தன் தஞ்சம், சுகமாயங்கு தங்கிடுவேன். திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறையேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. என்னை கைவிடாதிரும் நாதா, எந்த துன்ப வேளையிலும் உமக்காக யாவும் சகிப்பேன், உமதன்பினில் நிலைத்திடுவேன். திருப்பாதம் நம்பி வந்தேன், கிருபை நிறை இயேசுவே, தமதன்பை கண்டடைந்தேன் தேவ சமூகத்திலே. ஆண்டவர் இரக்கமும் அருளும் உள்ளவர்.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழுள்ளமே அவர் திருப்பெயரை ஏந்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார், உன் நோய்களை எல்லாம் குணமாக்கின்றார். அவர் உன் உயிரை படுகுழியிலிருந்து மீட்கிறார். அவர் உனக்கு பேரன்பை இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகிறார். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பையும் உள்ளவர். அவர் எப்பொழுதும் கடிந்து கொள்ளார், என்றென்றும் சினம் கொள்ளார். அவர் தமக்கு அஞ்சுவோருக்கு காட்டும் பேரன்பு மண்ணினின்று விண்ணளவு போன்று உயர்ந்தது. மேற்கினின்று கிழக்கு எத்தனை தொலைவுள்ளதோ அத்தனை தொலைவிற்கும் நம் குற்றங்களை நம்மிடமிருந்து அவர் அகற்றுகிறார்.
ஆண்டவர் இரக்கமும் அருளும் உள்ளவர். அல்லேலூயா, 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 அல்லேலூயா. ஆண்டவரே, உமது வார்த்தையே உண்மை, உண்மையினால் உமக்கு எங்களை அர்ப்பணமாக்கி அருளும். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மார்க் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
மாட்சியுமாக்கே. அதிகாரம் பத்து திருவசனங்கள் ஒன்றிலிருந்து பனிரெண்டு வரை. அக்காலத்தில் இயேசு புறப்பட்டு யூதேயா பகுதிகளுக்கும் யோர்தான் அக்கறை பகுதிக்கும் வந்தார். மீண்டும் மக்கள் அவரிடம் வந்து கூடினர். அவரும் வழக்கம் போல் மீண்டும் அவர்களுக்கு கற்பித்தார். பரிசேயர் அவரை அணுகி, கணவன் தன் மனைவியை விலக்கி விடுவது முறையா என்று கேட்டு அவரை சோதித்தனர். அவர் அவர்களிடம் மறுமொழியாக, மோசே உங்களுக்கு இட்ட கட்டளை என்ன என்று கேட்டார். அவர்கள், மோசே மணவிலக்கு சான்றிதழ் எழுதி அவரை விலக்கிவிடலாம் என்று அனுமதி அளித்துள்ளார் என்று கூறினார்கள். அதற்கு இயேசு அவர்களிடம், உங்கள் கடின உள்ளத்தின் பொருட்டே அவர் இக்கட்டளையை எழுதி வைத்தார். படைப்பின் தொடக்கத்திலேயே கடவுள் ஆணும் பெண்ணுமாக அவர்களை படைத்தார். இதனால் கணவன் தன் தாய் தந்தையை விட்டுவிட்டு தன் மனைவியுடன் ஒன்றித்திருப்பான். இருவரும் ஒரே உடலாயிருப்பர். இனி அவர்கள் இருவர் அல்ல, ஒரே உடல். எனவே கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும் என்றார். பின்னர் வீற்றிருப்பதை பற்றி மீண்டும் சீடர் அவரை கேட்டனர். இயேசு அவர்களை நோக்கி, தன் மனைவியை விலக்கிவிட்டு வேறொரு பொண்ணை மணப்பவன் எவனும் அவருக்கு எதிராக விபச்சாரம் செய்கிறான். தன் கணவரை விலக்கிவிட்டு வேறொருவரை மணக்கும் எவளும் விபச்சாரம் செய்கிறாள் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
What God has united, human beings must not divide. Mark பத்து ஒன்பது. கடவுள் இணைத்ததை மனிதர் பிரிக்காதிருக்கட்டும். கிறிஸ்துவேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, கடவுள் இணைப்பது, இந்த திருமணம் என்பது அருட்சாதனம் என்று நாம் அறிவோம். ஆகவே இறைவனுடைய சன்னிதானத்தில் இணைக்கப்படுகின்ற இவர்கள் என்றும் இணைந்திருத்தல் வேண்டும். குடும்ப வாழ்வில் ஒன்றி மகிழ அன்பு செய்யுங்கள். புதிய வாழ்வை உலகில் வழங்க அன்பு செய்யுங்கள். இந்த அன்பு என்பதுதான் த சிமெண்டிங் ஃபேக்டர், இணைக்கக்கூடிய ஒரு பசையாக, ஒரு பாண்ட் என்று சொல்லக்கூடிய வகையில் அமைகிறது. அந்த திருமண ஒப்பந்தம் கொடுக்கும் பொழுது இன்பத்திலும் துன்பத்திலும் என்று தமிழில் சொல்கிறோம். ஆங்கிலத்தில் அருமையாக இது சொல்லப்படுகிறது, in times of good and in times of bad. நல்ல நேரத்திலும் சரி, கடினமான துன்பமோ கஷ்டமோ வந்த நேரத்திலும் சரி. அதுதான் உண்மையான ஒரு திருமண வாழ்வு. I am who I am. God was not just giving a name, but God was making a promise. God said, I will always be there for you, no matter what happens. நாமே இருக்கிறவர். கடவுள் ஒரு பெயரை கொடுக்கவில்லை, கடவுள் ஒரு உறுதிமொழியை அளித்தார். அது என்ன நேர்ந்தாலும் என்றும் நான் உன்னோடு இருப்பேன் என்று கடவுள் கூறியது போல் உள்ளது.
என்ன நேர்ந்தாலும் நான் உன்னோடு இருக்கிறேன், அஞ்சாதே, திகையாதே, மருளாதே, பயப்படாதே என்ற வார்த்தைகள் எல்லாம் நமக்கு தெம்பூட்டுகின்றன. வேதம், கடவுள் இவைகள் எப்படி நமக்கு வழிகாட்டுகிறார்கள். அதுதான் உண்மையான வழி, நானே வழி என்று இயேசு சொன்னாரே, அவர் வழியை பின்பற்றுங்கள். நாமே இருக்கிறவர், இந்த கடவுள் நம்மோடு இருக்கிறார். The program of utilitarianism, individualistic understanding of freedom, a freedom without responsibilities, is the opposite of love, even as an expression of human civilization considered as a whole. Pope John Paul the Second குடும்பங்களுக்கு எழுதிய கடிதத்தில் தனியொரு புரிதலின் சுதந்திரம், பொறுப்பற்ற சுதந்திரம் சார்ந்த பொருள் பயன்பாடு அன்புக்கு ஒட்டுமொத்த நாகரிகத்தின் வெளிப்பாட்டுக்கு எதிரானது. எல்லாம் ஆழ்ந்த கருத்துக்கள். எப்பொழுது என்னுடைய தாக்கம் அதிகமானால் அங்கு நிச்சயமாக ஒரு பிறழ்தல் நடைபெறும். ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரே சம்பவம் ரெண்டு வீடுகளிலே நடக்கிறது. சாதாரணமா ஒரு காஃபியை கொண்டாந்து கணவர்கிட்ட கொடுக்கிறது, மனைவி காஃபியை கொண்டாந்து மனைவி கிட்ட கொடுக்கிறது. இதே சம்பவம், ஒரே சம்பவம் ரெண்டு வீடுகளிலே காஃபியை கொண்டாந்து வைக்கும் பொழுது சின்ன பிள்ளை ஒண்ணு ஓடி வந்து அந்த காஃபியை தட்டி விட்டுடுது. இதான் நடக்குது. இந்த முதல் குடும்பத்தில் என்ன நடக்கிறது? உடனே கணவன் கோபத்தில் மனைவியையும் திட்ட, குழந்தையையும் திட்ட, ஒவ்வொருவரும் அவரவர்களுக்குரிய பாணியிலே தங்களுடைய வாதத்தை கிளப்புகிறார்கள். நான் வந்தேன், வேகமா வந்தேன், காஃபி ஊத்தி போச்சு, ஏன் நீங்க கையில கொடுத்துருக்க கூடாதா கணவன், ஏன் நீங்க வாங்கியிருக்க கூடாதா மனைவி. இது ஒரு வீட்டில. அடுத்த வீடு அதே சம்பவம். குழந்தை வந்து காஃபி விட்டுடுது, சாரிப்பா தெரியாம ஊத்திட்டேன்ப்பா, நடந்துருச்சுப்பா, பரவாயில்லப்பா, அப்பா நான் தாங்க தப்பு செஞ்சிட்டேன், உங்க கையில கொடுத்துருக்கணுங்க, நான் அவசரத்துல வச்சுட்டு போயிட்டேன், சரி பரவாயில்லம்மா. ஒரே சம்பவம் எப்படி கையாளப்படுகிறது பாருங்கள். ஒருவரை ஒருவர் சார்ந்து இருப்பதினால் அங்கு சச்சரவுகள் அதிகமாகாது, பிணக்குகளோ பிளவுகளோ வராது. சாதாரண நிகழ்ச்சிகள் வீட்டிலே நாம் எப்படி கையாளுகிறோம், அதை பொறுத்துதான் நம்முடைய மனமகிழ்ச்சி சமாதானம் அமைகிறது.
Love is silence when words would hurt, patience when your neighbor's hurt, deafness when the scandal flows, promptness when need is seen, courage when life is mean. உனது வார்த்தைகள் புண்படுத்துமானால் அமைதி காக்க, உன் அயலான் வருத்தினால் பொறுமை காக்க, வதந்திகள் உலாவகையில் கேளாமையை மேற்கொள், பிறர் துன்பங்களை நினைவு கூறல், கடமை அழைக்கையில் உடனே செய்தல், வேதனைகள் மத்தியில் துணிவுடன் இருத்தல். இவைகளெல்லாம் வாழ்வின் சித்தாந்தங்கள். It is not a plane until it flies. It is not a ship until it sails. It is not a horn until it sounds. Love is, it is not love until it is given away. பறக்காதவரை அது விமானம் அல்ல, கடலில் பயணிக்காத வரை அது கப்பல் அல்ல, ஒலி எழுப்பாத வரை அது ஒலிப்பான் அல்ல, கொடுக்கப்படாத வரை அது அன்பல்ல. சென்ட் ஜான் கிறிசோஸ்டம் வார்த்தைகள், Prefer her to all your friends and even to the children she has borne you, and let these be loved by you for her sake. Learn the fear of God, and all the rest will flow as from a spring, and your house will be filled with countless blessings. உன் நண்பர்கள் அவள் உனக்கு பெற்றுக் கொடுத்த குழந்தைகளுக்கு மேலாக அவளை தேர்ந்தெடு. அவளுக்காக இவர்களை அன்பு செய். இறைவனுக்கு பயப்படுதலை கற்றுக்கொள். மற்ற அனைத்தும் ஒரு நீரூற்றை போல பொங்கும். உனது வீடு எண்ணிலடங்கா ஆசீரால் நிரப்பப்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய அன்பை பற்றி சொல்லப்படுகிறது. முழந்தாள் இருப்போம், செபிப்போம். Lord Jesus, your call to holiness extends to all in every state of life. Sanctify our lives as married couples and as singles, that we may live as men and women who are consecrated to you. ஆண்டவராய் இயேசுவே, வாழ்வில் எல்லா நிலையினருக்கும் புனிதத்துக்கான அழைப்பை நீர் விடுக்கிறீர். உமக்கு அர்ப்பணிக்கப்பட்ட மக்களாக தனித்தும் தம்பதியராகவும் வாழ எங்கள் வாழ்வை தூய்மைப்படுத்தும். ஏற்றுவரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென்.
ஆண்டவரே, அனைத்துலகின் இறைவா, உம்மை போற்றுகிறோம். எனது
காணிக்கை தரும் நேரம் நான் என் மனம் தருகின்றேன். காணிக்கை தரும் நேரம் நான் என் மனம் தருகின்றேன். ஏற்றருளும் தெய்வமே, எளியவர் தருகின்ற காணிக்கையை ஏற்றருளும் தெய்வமே, எளியவர் தருகின்ற காணிக்கையை. காணிக்கை தரும் நேரம் நான் என் மனம் தருகின்றேன்.